என் அருமையான பிள்ளைகளே, இந்த பதிவை தவிர்க்காமல் பாருங்கள். என் பிள்ளைகள் வீட்டிற்கு நான் இந்த அதிகாலை நேரத்தில் வந்துள்ளேன். என் பிள்ளைகள் குடும்ப வாழ்க்கையை கஷ்டப்படுத்துகிற அந்த சத்துருவை அழிக்க உங்கள் அப்பா நான் வந்துள்ளேன். பிசாசின் தந்திரங்களில் இருந்தும் சத்துருவின் பிடியில் இருந்தும் என் பிள்ளைகளை உங்கள் குடும்பத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எல்லா சதி சூனியங்களில் இருந்து பிசாசின் சதியினால் வருகிற மனிதர்களிடமிருந்து நீங்கள் எப்படி தப்பிப்பது என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். சாபங்களும் கஷ்டங்களும் வேதனைகளும் சதி செயல்களும் உங்கள் வாழ்வில் வந்து கொண்டிருக்கிறதா? பிசாசின் கண்ணியில் மாட்டிக்கொண்டிருக்கிறீர்களா? கழுகுகளைப் போல் உயரவே பறந்து போகாது போன்ற ஆசீர்வாதங்கள் எல்லாம் கிடைக்காமல் நீங்கள் கட்டுக்களிலும் முட்களிலும் போய் சிக்கிக் கொண்டிருக்கிறீர்களா? எங்களுக்கு விடுதலையே இல்லை, சுகம் இல்லை, சமாதானம் இல்லை என்று கலங்குகிறீர்களா? எந்த சூழ்நிலையிலும் எத்தனை போராட்டம் இருந்தாலும் சரி, நம்புங்கள். தாவீது சொன்னது போல் உங்களாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்தேன், மதிலை தாண்டினேன் என்று சொன்னது போல் உங்களுக்கு ஜெயம் கொடுக்கிற நாமத்தினாலேயே என் பிள்ளைகள் ஜெயம் எடுப்பீர்கள். ஒன்றும் செய்ய முடியாது, சத்துரு ஜெயிக்க முடியாது. மகிமையும் மகத்துவமும் மேன்மையும் நான் என் பிள்ளைகளுக்கு தருவேன். கலக்கத்தில் துயரத்தில் இருக்கும் என் பிள்ளைகளுக்கு நான் ராஜ மேன்மையை தருவேன். நானே அற்புதங்களின் தேவன். சொந்த மகனை கல்வாரியில் ரத்தம் சிந்த தந்தாரே, உங்களுக்கு அவர் விடுதலை தரமாட்டாரா? என் பிள்ளைகளே, எல்லா ஜாதிகளிலும் எல்லா இடங்களிலும் முன் என் பிள்ளைகளை வெற்றி சிறக்க பண்ணுவேன். என் பிள்ளைகளே, மந்திர மாந்திரீகம் எல்லாம் பிசாசின் கிரியைகளினால் செய்யப்படுபவை. பொல்லாத சத்ருவினால் வந்ததுதான் மாந்திரீகம், மந்திரங்கள். இவற்றை ஜெயம் கொள்ள என் பிள்ளைகளுக்கு எல்லா அதிகாரமும் நான் கொடுத்திருக்கிறேன். என் பிள்ளைகள் ஜெயம் எடுக்க பிறந்த பிள்ளைகள். என் பிள்ளைகளே, சத்திய சுவிசேஷத்தை கேட்டு விசுவாசமாய் மாறினீர்களே, அப்போதே பரிசுத்த ஆவியானவரால் முத்திரையிடப்பட்டுள்ளீர. உங்கள் இருதயம் ஆவி ஆத்துமா சரீரம் முத்திரையிடப்பட்டுள்ளது. என் பிள்ளைகள் உங்கள் இருதய சிம்மாசனத்தில் ஆவியானவருக்கு இடம் கொடுக்க வேண்டும். என் அப்பாவை ஏற்றுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு அவர்கள் பிள்ளைகளாக நீங்கள் மாற உங்களுக்கு அதிகாரம் உண்டு. நான் என் அப்பாவுக்கு துரோகம் பண்ணிவிட்டேன். கெட்ட சகவாசத்தினால் நான் கெட்ட குமாரனைப் போல் இருக்கிறேன் என்று என் பிள்ளைகள் கவலைப்படுகிறார்கள். நீங்கள் அப்படி இருந்தாலும் என் பிள்ளைகள் மீதுதான் என் பார்வை இருக்கிறது. 99 ஆட்டை விட்டு தொலைந்து போன ஒரு ஆட்டை நான் தேடி வந்தேன். நானே அற்புதத்தின் தெய்வம். என் பிள்ளைகள் மீது நான் தாகமாயிருக்கிறேன். என் பிள்ளைகள் எவ்வளவு பெரிய துரோகியாக இருந்தாலும், கெட்ட குமாரனாக இருந்தாலும் என் பிள்ளைகள் என்னிடம் வரமாட்டானா என நான் தாகமாய் உள்ளேன். அற்புதமான மேய்ப்பராய் நான் உள்ளேன். என் பிள்ளைகள் சோதனை வேதனை முட்களின் பாதைகளில் அகப்பட்டு வெளியே வர முடியாமல் இருந்தாலும், பிரச்சனைகள் கஷ்டங்களில் மாட்டிக்கொண்டு வெளியே வர முடியாமலும், கட்டுக்களிலும் சிறை இருப்புகளிலும் மாட்டிக்கொண்டு என் பிள்ளைகள் வெளியே வர முடியாமல் தவிக்கின்ற பிள்ளைகளை மீட்டெடுப்பதற்கு உங்கள் அப்பா நான் ஆவலாய் தாகமாய் இருக்கிறேன்.
என் பிள்ளைகளை அப்படியே அள்ளித்தோளின் மேல் தூக்கி சுமந்து கொண்டு வர நான் ஆவலாயிருக்கிறேன். என் பிள்ளைகள் இவற்றை ஒருபோதும் மறக்காதீர்கள். என் பிள்ளைகள் என்னிடம் வரமாட்டானா என நான் தாகமாய் உள்ளேன். நீங்கள் எத்தனை முட்களில் அகப்பட்டு இருந்தாலும் சரி, சத்தமிட்டு அந்த ஆட்டுக்குட்டியைப் போல சத்தமிட்டு சத்தம் கூட போட முடியாமல் இருக்கும் அந்த தொலைந்த ஆட்டுக்குட்டியை நான் தேடி வருகிறேன். எத்தனை பில்லி சூனிய மாந்திரீகம் உங்கள் வாழ்வில் இருந்தாலும் சரி, எத்தனை முட்களில் என் பிள்ளைகள் மாட்டிக்கொண்டு வெளியே வர முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தாலும் சரி, துன்பம் துக்கம் சதி செயல்களில் சிறையிருப்புகளில் மாட்டிக்கொண்டு வெளியே வர முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தாலும் சரி, நானே தேடி வருகிறேன். தேற்றரவாளனாக வருகிறேன். என் பிள்ளைகள் ஒன்றுக்கும் கவலைப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள். என் பிள்ளைகளை மீட்டெடுக்க உங்கள் அப்பா நான் வருகிறேன். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அந்த கல்வாரி அன்பை சுவைத்துப் பாருங்கள். கல்வாரி அன்பை உங்களுக்காக கல்வாரி ரத்தம் சிந்தி மரித்த அந்த தியாகத்தை நினைத்து பாருங்கள். ஒரே பேரான குமாரனாகிய என்னை உங்களுக்காக கொடுத்தாரே, என் பிள்ளைகள் நினைத்து பார்க்க வேண்டும். நீங்கள் எத்தனை ஆபத்துகளில் இருந்தாலும் சரி, எத்தனை குழப்பங்களை கொண்டு வருகிற ஆபத்துகளில் நீங்கள் மாட்டிக்கொண்டு இருந்தாலும் சரி, என் பிள்ளைகளுக்காக விடுதலையின் பரலோகம் திறக்கும். உங்கள் அப்பா நான் உங்கள் நினைவாகவே இருக்கிறேன். அற்புதங்களின் தெய்வம் நான். எனக்கு துரோகமாய் என் பிள்ளைகள் பாவம் செய்தாலும் சரி, மாந்திரீகம் உங்கள் வாழ்வில் இருந்தாலும் சரி, எத்தனை முட்களில் என் பிள்ளைகள் மாட்டிக்கொண்டு வெளியே வர முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தாலும் சரி, துன்பம் துக்கம் சதி செயல்களில் சிறையிருப்புகளில் மாட்டிக்கொண்டு வெளியே வர முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தாலும் சரி, நானே தேடி வருகிறேன். தேற்றரவாளனாக வருகிறேன். என் பிள்ளைகள் ஒன்றுக்கும் கவலைப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள். என் பிள்ளைகளை மீட்டெடுக்க உங்கள் அப்பா நான் வருகிறேன். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அந்த கல்வாரி அன்பை சுவைத்துப் பாருங்கள். கல்வாரி அன்பை உங்களுக்கு துக்கப்படுத்தி இருந்தாலும் சரி, ஒருவேளை என்னை காட்டிக் கொடுத்தவர்களாய் இருந்தாலும் சரி, நான் என் பிள்ளைகள் மீது மனதுருக்கமும் அன்பும் வைத்துள்ளேன். என் பிள்ளைகளை நான் மறக்கவே மாட்டேன். கெட்ட குமாரத்தியாகவோ கெட்ட பிள்ளையாகவோ சரி, என் பிள்ளைகள் என்னிடம் வரமாட்டானா என நான் ஏங்கிக் கொண்டிருக்கிறேன். என் பிள்ளைகளை நான் அணைத்துக் கொள்வேன். என் பிள்ளைகள் யாரிடமும் வெட்கப்பட்டு போவதில்லை. எந்த மந்திர சூனியத்தில் இருந்தாலும் என் பிள்ளைகளை மீட்டி எடுக்க நான் தேடி வருகிறேன். என்னை நோக்கி பாருங்கள், என்னை நோக்கி ஜெபியுங்கள். கடன் பிரச்சினைகள், துன்பம், கஷ்டம், துயர், வேதனை இவற்றை கண்டு பயப்படாமல் என் பிள்ளைகள் என்னை நோக்கி ஜெபம் செய்யுங்கள். எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்துடன் வேண்டுதல்களை தெரியப்படுத்துங்கள். அப்பொழுதே தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயத்தை காத்துக்கொள்ளும். நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் பயப்படாதீர்கள். என் பிள்ளைகள் எனக்கு கீழ்ப்படிந்திருங்கள். நான் சொல்லுகிற வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். சத்ருவை எதிர்த்து நில்லுங்கள். அப்பொழுது அவன் என் பிள்ளைகளை விட்டு ஓடிப்போவான். அந்த பொல்லாத பிசாசு அவனால் போடப்பட்ட மந்திர பில்லி சூனியங்கள், எல்லா குட்டி சாத்தான்களின் அதிகாரமும் என் பிள்ளைகளை விட்டு ஓடிப்போகும். என் பிள்ளைகள் ஜெபித்து ஜெபித்து ஜெயமெடுக்க பிறந்த பிள்ளைகள். என் பிள்ளைகளுக்கு தோல்வி என்பதே இல்லை. என் அன்பு பிள்ளைகளே, உங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிறவர் உங்கள் பக்கம் இருக்கிறேன். என் பிள்ளைகள் மந்திர மாந்திரீக பில்லி சூனிய ஏவல் குட்டி சாத்தானிடம் அகப்பட்டு கொண்டிருந்தாலும் சரி, சாபக்கேடு மந்திர கட்டுகளில் அகப்பட்டு கொண்டிருந்தாலும் சரி, முட்கள் நிறைந்து இருக்கும் சத்துருவின் வலையில் மாட்டிக்கொண்டிருந்தாலும் சரி, இந்த ஆட்டுக்குட்டியானவரின் இரத்தத்தினால் ஜெயம் எடுப்பீர்கள். நீங்கள் இவைகள் எல்லாவற்றிலும் இருந்து விடுவதற்கு நீங்கள் என் சமூகத்தில் வந்து அப்பாவிடம் ஸ்தோத்திரத்தோட ஜெபம் செய்ய வேண்டும். எப்படி சூனியம் வச்சார்கள், யார் வச்சார்கள் என்று புலம்புகிறீர்களா? அவர்கள் ஏன் எப்படி செய்திருந்தாலும் சரி, 1000 குட்டி சாத்தான்களை ஏவி விட்டு இருந்தாலும் சரி, என் பிள்ளைகள் பிசாசின் தந்திரங்களை ஜெயிக்கிற பிள்ளைகள். என் பிள்ளைகளின் சரீரத்தின் ஒரு பனால் போடப்பட்ட மந்திர பில்லி சூனியங்கள் எல்லா குட்டி சாத்தான்களின் அதிகாரமும் என் பிள்ளைகளை விட்டு ஓடிப்போகும். என் பிள்ளைகள் ஜெபித்து ஜெபித்து ஜெயமெடுக்க பிறந்த பிள்ளைகள். என் பிள்ளைகளுக்கு தோல்வி என்பதே இல்லை. என் அன்பு பிள்ளைகளே, உங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிறவர் உங்கள் பக்கம் இருக்கிறேன். என் பிள்ளைகள் மந்திர மாந்திரீக பில்லி சூனிய ஏவல் குட்டி சாத்தானிடம் அகப்பட்டு கொண்டிருந்தாலும் சரி, சாபக்கேடு மந்திர கட்டுகளில் அகப்பட்டு கொண்டிருந்தாலும் சரி, முட்கள் நிறைந்து இருக்கும் சத்துருவின் வலையில் மாட்டிக்கொண்டிருந்தாலும் சரி, இந்த ஆட்டுக்குட்டியானவரின் இரத்தத்தினால் ஜெயம் எடுப்பீர்கள். நீங்கள் இவைகள் எல்லாவற்றிலும் இருந்து விடுவதற்கு நீங்கள் என் சமூகத்தில் வந்து அப்பாவிடம் ஸ்தோத்திரத்தோட ஜெபம் செய்ய வேண்டும். எப்படி சூனியம் வச்சார்கள், யார் வச்சார்கள் என்று புலம்புகிறீர்களா? அவர்கள் ஏன் எப்படி செய்திருந்தாலும் சரி, 1000 குட்டி சாத்தான்களை ஏவி விட்டு இருந்தாலும் சரி, என் பிள்ளைகள் பிசாசின் தந்திரங்களை ஜெயிக்கிற பிள்ளைகள். என் பிள்ளைகளின் சரீரத்தின் ஒரு பகுதியை கூட தொடுவதற்கு சாத்தானுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. அவனுக்கு எந்த வல்லமையும் இல்லை. கர்த்தரின் சத்துவத்தின் வல்லமையினால் நான் உங்களை மீட்டு எடுப்பேன். என் தயவுக்காக என் பிள்ளைகள் ஜெபம் ஏறெடுக்க வேண்டும். என் பிள்ளைகளுக்கு மகிமையான காரியங்களை செய்வேன். உங்கள் குடும்பத்தில் இருக்கும் சூனிய மந்திரவாத பில்லி சூனியங்கள் என் பிள்ளைகளுக்கு எதிர்ப்பாக இல்லை. என் பிள்ளைகளை நான் மீட்டு எடுப்பேன். யார் யார் உங்களுக்கு சதி செய்தார்களோ அவர்களிடமிருந்தே உங்களுக்கு நன்மை நடக்கும், விடுதலை கிடைக்கும். இந்த உலகத்தில் உங்களுக்கு விரோதமாக எழும்பும் சத்துரு கூட்டம் கூட்டமாக சங்கரிக்கப்படும். நீங்கள் இழந்து போன மனிதர்களை, இழந்து போன வாழ்க்கையை, இழந்து போன எல்லாவற்றையும் நீங்கள் திருப்பிக் கொள்வீர்கள். என் பிள்ளைகள் மீது அன்பு கூறுகிறவராய் வெற்றி சிறக்க செய்கிறவராய் நான் இருக்கிறேன். யார் யார் பிசாசின் தந்திர மாந்திரீகங்களில் அகப்பட்டு மீண்டு வர முடியாமல் இருக்கிறார்களோ, சொத்தை, சுகத்தை, வருமானத்தை, தொழிலை இழந்தார்களோ, அவற்றை இரட்டை தனையாக திருப்பி பெற்றுக் கொள்ளும்படி என் தேவ அனுக்கிரகம் இறங்கி வரும். சத்துரு எவற்றையெல்லாம் கொள்ளையடித்தானோ, எவற்றையெல்லாம் பிரிந்து போக செய்தானோ, எவற்றையெல்லாம் அழித்தானோ, எந்த சொத்தை எல்லாம் அபகரித்தானோ, எந்த பணத்தை செல்வத்தை எல்லாம் அபகரித்தானோ, அவற்றையெல்லாம் திரும்பி வரும்படியாக, இழந்ததையெல்லாம் இழந்த உறவுகளை மீட்டுத் தரும்படியாய் இந்த பிள்ளைகள் இழந்த அனைத்தையும் நான் மீட்டுத் தருவேன். இழந்த கணவன், இழந்த மனைவி எல்லாம் திரும்பி வரும்படி, என் தேவ அனுக்கிரகம் என் பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளும். எந்த வகையிலும் உங்கள் பிள்ளைகள் பாதிக்கப்பட்டு விடாமல் எந்த இடத்தில் எல்லாம் தலை குனிந்தார்களோ அந்த இடத்தில் எல்லாம் தலை நிமிர்ந்து வாழ செய்ய ஏசப்பா என்று என் பிள்ளைகள் ஸ்தோத்திரத்தோடு ஜெபம் செய்யுங்கள். நான் என் பிள்ளைகளை மீட்டு எடுப்பேன். கவலைப்படாதே என் பிள்ளைகளே. உங்களை எந்த பிசாசினாலும் அவனை ஏவி விடுகிறவனாலும் என் பிள்ளைகளை ஒன்றும் செய்துவிட முடியாது. பயப்படாதீர்கள். சத்துருவை எதிர்த்து நில்லுங்கள். அவன் என் பிள்ளைகளை விட்டு அலறி அடித்து ஓடுவான். அவனோட கஷ்ட காலம் நெருங்கிவிட்டது. என் பிள்ளைகள் வாழ்க்கை ஒளிமயமாக போகிறது. ராஜம் மேன்மையை என் பிள்ளைகள் காணப்போகிறார்கள்.